வணக்கங்க. இது மழைநீர் வடிகால் காமராஜர் ரோடு, சிங்கநல்லூர் ஹோப் காலேஜ்ல தியாகி எம்ஜிஆர், விஜி ராமசாமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பக்கத்துல, எம்ஜிஆர் ஸ்கூல் பக்கத்துல இது ஓப்பன்ல இருக்குங்க. இது உடஞ்சு போச்சு இந்த மேலே. இது கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 வாரம் ஆச்சுங்க. இது இன்னும் சரி பண்ணல. என்னன்னா மேனுவல் வரல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இங்க இருக்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பு? இங்க பாருங்க, பஸ் ஸ்டாப் இவ்வளோ பக்கத்துல இருக்கு. இது பாருங்க, இது ஸ்கூலோட காம்பவுண்டு. இதுல வந்து இந்த டைரக்ஷன்ல பிரைமரி ஸ்கூல் இருக்கு. சின்ன குழந்தைங்க எல்லாம் இந்த வழியில தான் பேரண்ட்ஸோட வர்றாங்க. இது வந்து மெயின் ரோடு, இது மெயின் என்ட்ரன்ஸ் அந்த ஸ்கூலோடது. குழந்தைங்க வர்றாங்க. வரும்போது இதுல விழுந்து ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சுன்னா இது யார் பொறுப்பு? எப்படி இவ்வளவு அசால்ட்டா இருக்காங்க? ஏதோ நல்லுள்ளங்கள் வந்து இந்த மாதிரி கட்டையை வச்சு இது வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனா இரவு நேரங்கள்ல விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன குழந்தைங்க தெரியாம ஏதாவது ஆயிடுச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ இதுக்கு இம்மீடியட்டா இதுக்கு சொல்யூஷன் வேணும். இல்லைன்னா இந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கணுன்றதையும் நான் கேட்டுக்கிறேன், தாழ்மையா கேட்டுக்கிறேன்.